திணை வகையில் ஒன்றான ராகியை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் இரும்பு சத்து நிறைய இருக்குது, கால்சியம் இருக்குது. இதை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ராகி இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: ராகி 3 கப், உளுந்து 1 கப், அரிசி 1 கப், வெந்தயம் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் ஊற வச்சு அரைச்சிருங்க. உப்பு சேர்த்து வச்சுருங்க. 6 மணி நேரம் கழித்து எடுத்துருங்க. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லி ஊற்றிடலாம். வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் செய்யுங்க. ராகியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. இட்லியை வேக வச்சிடலாம். வெந்துடுச்சுங்க. சத்தான சுவையான ராகி இட்லி ரெடி. ராகி இட்லிக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.